ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே நடத்தப்பட்ட போரின் காரணத்தினால திடீரென நிறுத்தப்பட்ட ஐபிஎல் தொடர் தற்போது மீண்டும் துவங்க இருக்குது. இந்த நிலைமையில் தற்போது ஐபிஎல் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா புதிய, அதாவது மாற்றி அமைக்கப்பட்ட ஐபிஎல் போட்டிகளுக்கான அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன மிகப்பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பல முக்கியமான அணிகளில் இருக்கக்கூடிய வெளிநாட்டைச் சேர்ந்த முக்கியமான அதிரடியான வீரர்கள் தற்போது ஐபிஎல் தொடரில் எஞ்சி இருக்கக்கூடிய போட்டிகளில் அவங்களுடைய அணிகளுக்காக கலந்து கொள்வதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு சில வீரர்கள் தங்களுடைய ஐபிஎல் அணிக்காக தொடர்ந்து விளையாடுவதற்கு தற்போது சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். திடீரென கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே நிலவிய பதற்றமான சூழல் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஐபிஎல் போட்டி பாதியில் கைவிடப்பட்டுச்சு. இதனால் ஐபிஎல் தொடர் இந்த வருடம் நடக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி ஏற்படுத்தியிருந்துச்சு. இரு நாடுகளும் தற்போது சமாதானமாக போனதன் காரணத்தினால எஞ்சி இருக்கக்கூடிய ஐபிஎல் போட்டிகளை நடத்துவதற்கு தற்போது பிசிசிஐ அனுமதியை கொடுத்தாங்க. இதனைத் தொடர்ந்து தற்போது வருகின்ற பதினேழாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடர் மீண்டும் துவங்க இருக்கு. அதில் முதல் போட்டியில் ஆர்சிபி மற்றும் கொல்கத்தா அணிகள் மோத இருக்காங்க. தற்போது புதிய அட்டவணையின்படி பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒன்பதாம் தேதி குவாலிஃபயர் ஒன் போட்டி நடைபெறுது. அதே போல் மே முப்பதாம் தேதி எலிமினேட்டர் போட்டியும் ஜூன் ஒன்றாம் தேதி குவாலிஃபயர் டூ போட்டி நடைபெறுது. அதே போல் ஜூன் மூன்றாம் தேதி தான் ஐபிஎல் தொடருக்கான இறுதிப் போட்டி நடைபெறுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால் புதிய சிக்கல் என்ன ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, மே இருபத்தி மூணாம் தேதியோடு ஐபிஎல் போட்டி முதல்ல முடியவதாக இருந்துச்சு. ஆனால் போர் காரணத்தினால தற்போது இது தள்ளி வைக்கப்பட்டுச்சு. மே இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பல வெளிநாட்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில், அதாவது இந்திய நாட்டில் ஐபிஎல் அணிகளுக்காக அவங்க விளையாடுவதற்கு அவங்க சம்மதம் தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது பத்து நாட்கள் அதிகமாக எடுப்பதன் காரணத்தினால தற்போது அந்த வீரர்கள் அவங்களுடைய அணிகளுக்கு விளையாடுவது தற்போது சிரமம் ஏற்பட்டிருக்கு. போரின் காரணத்தினால ஐபிஎல் போட்டி ஒத்தி வைக்கப்பட்ட உடனே ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வீரர்கள் அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு புறப்பட்டுட்டாங்க. தற்போது அவங்க மீண்டும் தற்போது இன்று பார்த்தீங்கன்னா ஐபிஎல் அணிகளோடு வந்து இணையும்படி தற்போது ஐபிஎல் நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இதில் அவங்களுடைய முடிவு என்பது தனிப்பட்ட வீரர்களின் விருப்பம் அப்படின்னு தற்போது ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் சொல்லிட்டாங்க. அதாவது ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் தங்களுடைய ஐபிஎல் அணிக்காக தொடர்ந்து விளையாட வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க தாராளமாக போய் இந்தியாவுக்கு மீதம் இருக்கக்கூடிய ஐபிஎல் போட்டிகளில் விளையாடி விட்டு நாடு திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தற்போது பல வீரர்கள் இதில் திரும்புவதில் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக ஹாசில்வுட், மிச்சல் ஸ்டார்க் போன்ற வீரர்கள் தற்போது இந்தியாவுக்கு திரும்புவது அவங்க விரும்பவில்லை அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஜூன் பதினொன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோத இருக்காங்க. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற இருக்கின்ற இந்த போட்டியில் தற்போது அணியில் பார்த்தீங்கன்னா Mitchell Starc, Pat Cummins, Hazlewood, Travis Head, Josh Inglis போன்ற வீரர்கள் தற்போது விளையாட இருக்காங்க. இவங்க அனைவருமே தற்போது ஐபிஎல் போட்டியில் கலந்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஐபிஎல் போட்டியை முடிச்சு விட்டு அவங்க டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு செல்லும்போது அவங்களுக்கு போதிய கால அவகாசம் இருக்காது அப்படின்ற ஒரு காரணத்தினால தற்போது அவங்க ஐபிஎல் தொடரில் கலந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டவில்லை. அதே போல தான் இங்கிலாந்தை சேர்ந்த வீரர்களும் தற்போது பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக டி டுவெண்ட்டி மற்றும் ஒருநாள் தொடர் துவங்க இருக்கக்கூடிய நிலைமையில அவங்களும் தற்போது ஐபிஎல் தொடரின் மீதம் இருக்கக்கூடிய போட்டிகளில் விளையாடுவது தற்போது கேள்விக்குறி ஏற்படுத்தியிருக்கு. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஜோஸ் பட்லர் தற்போது குஜராத் அணிக்கு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்காங்க. அதே போல் ஜேக்கப் பெத்தேல் ஆர்சிபி அணிக்காக துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கியிருக்காங்க. இவங்க எல்லாம் தற்போது ஆர்சிபி அணிக்காகவும் குஜராத் அணிக்காகவும் தற்போது மீண்டும் ஐபிஎல் போட்டியில் விளையாடுவது கேள்விக்குறி ஏற்படுத்தியிருக்கு. தற்போதைய சூழலை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி மற்றும் குஜராத் அணிக்கு தான் இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அவங்க வராத பட்சத்தில் அணியில் இருக்கக்கூடிய மற்ற வீரர்களை வைத்து இவங்க எஞ்சி இருக்கக்கூடிய போட்டிகளில் விளையாட வேண்டிய சூழல் உருவாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.